பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாம். இது எத்தனை கிராம்? ஐம்பது கிராம். ஐம்பது கிராம். வெள்ளை தேயிலை. ஆ வெள்ளை தேயிலை. இதென்ன இந்த எல்லாம் கொட்டலிக்காம்பா. இதில் போனால் அப்புறம் வீடு வாடகை விற்கணும், சாப்பிடணும். அந்த கதிரையில் இருக்கிறதுக்கு காசு, அப்புறம் பீங்கானும் காசு, கரண்டிக்கு காசு, சாப்பாட்டுக்கு கிடக்கிற சொத்து பத்தலாம் விற்கணும் போல. இது தேயிலைண்ணே, இந்த பக்கம் தேயிலை. பின்னால பாருங்க மச்சான், தேயிலை எப்படி விளங்குது, எப்படி ஒன்று ஒன்றா சேம்பிளா வச்சிருக்கிறாங்க. கண்ணாடி முட்டியாம், மற்ற பொட்டியாம், மற்ற டின்னா எப்படி இருக்கு, மற்ற இது டின்னா சட்டைப்படி மச்சான். என்ன ஆகுது, நல்ல பேர்கள் இருக்கு மச்சான். இங்க பாருங்க, இது எப்படி இருக்கு, எல்லாம் டிசைனாக வச்சு மச்சான். இது எவ்வளோ ஆகுது? ஆ ஆறாயிரத்தி இரு இருபது ரூபாயா? இருநூற்றி ஐம்பது கிராம். சரியா மச்சான்? சின்ன காசியா பார்க்குறதுக்கு சட்டப்படியாக வச்சிருக்காங்க. அதே மாதிரி என்ன இருக்கு, இது எவ்வளோவா? ஐயாயிரமா? எல்லாம் சின்ன காசியா மச்சான். நானும் பார்த்தேன் லட்சத்துக்கு மேலே வருமாண்டு. சின்ன அமௌண்ட்டுண்ணே, சின்ன அமௌண்ட். பாருங்க என்ன அப்படியா வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு சாமான் தான் மச்சான். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இது ஒரு கீழே இருக்கு. வாங்க தாமரை கோபுரத்துக்கு சட்டப்படியாக வச்சுருக்காங்க. பொட்டி பொட்டியா இருக்கு. அதில் எல்லாம் ஒரு கம்பெனியா மச்சான். AKBAR தைலியாம். அந்த போத்தல் போத்தலாக வச்சிருக்காங்க, விரும்பி எடுக்கலாம். இதானாம் தேயிலை தோட்டமா. இதால எல்லாம் பாருங்க, இது அக்பரம். அதில் இது ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். நல்ல டின் மச்சான். நான் இது எவ்வளோ ஆகுது? பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாம். இது எத்தனை கிராம்? ஐம்பது கிராம். ஐம்பது கிராம். வெள்ளை தேயிலை. ஆ வெள்ளை தேயிலை. வெள்ளை தேயிலை பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது கிராம் மச்சான். AKBAR தைலியாம். சரியா? சூப்பராக இருக்கு. நல்லா பார்க்க பார்க்க எவ்வளோ அழகா வச்சிருக்காங்கண்ணே. எல்லா இடத்தையும் பார்த்துக்கேன், குமிச்சு குமிச்சு வச்சுப்பாங்க. இது எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு போறோம்டா. ஐயோ, இதுல விலை எவ்வளோ? இதுல வந்து மச்சான் மூவாயிரத்தி இரநூறா. எல்லாம் ஒரே கம்பெனியா மச்சான். நீங்க தையல் ஐட்டம் எடுக்கலாம். தாமரை கோபுரம், கொழும்பு தலைநகரம். சரியா மச்சான்? பாருங்க எப்படி ரவுண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்களும் வந்து எடுத்து போகலாம், நானும் எடுக்கலாம். நான் குறைஞ்ச விலையில இல்லையே. எவ்வளோ?
கால் கிலோ எட்நூத்தி எண்பது, இந்த அரை கிலோ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
அரை கிலோ. இது எவ்வளோ? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தான் குறைஞ்ச விலை. ம் நம்ம இதைத்தான் எடுக்கலாம் மச்சான். அதெல்லாம் எடுக்க போனா இங்கே வெள்ளக்காரன்ட காசு வேணுமா, டொலர்ஸ் கணக்கில். நாய் பொட்டி AKBAR தையில மச்சான். இங்கே பாரு, நாங்கள் எடுத்திருக்கோம் தையில அவார்டு மத்தியில இடிவி. ம் AKBAR தையில. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டப்படி அவார்டு மச்சான். நம்ம நமக்கு அவார்டு என்னன்னு சொன்னா நம்மளால முடிஞ்சது இதான் அவார்டு. வரட்டுமே? இதை ஷேர் பண்ணுங்க, பாராக்கள் எடுத்துட்டு போகலாம்.